பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாளும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். தொடர்வது பாடலுக்கான விளக்க உரை. வழங்குபவர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
திருவெம்பாவையிலே நம் தவம் பெருகவும் நம்முடைய திருகிய சிந்தை திருந்தவும் அரிய பாடலாகிய பத்தாம் பாடலை இன்று நாம் ஆராய்ந்து அனுபவிக்கலாம். பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் ஓதா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் என்று அந்த பாடல் செல்லுகின்றது. இந்த பாடல் ஒரு திருக்கோயிலிலே அணுக்க பணி செய்கின்ற திருக்கோயில் பெண் பணியாளர்கள் வருகிற போது அவர்கள் கோவில் தொடக்க பணிகளிலே இருந்து வருகிறார்கள். அவர்களை சென்று பார்ப்பதற்காக கோவிலுக்கு செல்லும் வழியிலே மாணிக்க வாசகருடைய திருக்கூட்டம், அவர் அந்த அடியார் திருக்கூட்டம் அவர்களை பார்க்கிறது. அந்த பெண்மணிகளை பார்த்து இந்த பெண்மணிகள் சில, நீங்கள் கோவிலிலேயே இருப்பவர்கள், நாங்கள் மார்கழி மாதத்து திருத்தொண்டுக்கு வந்திருப்பவர்கள், எனவே அவன் ஊரது பேரது அவனை தொழும் முறைமை எது, அதனால் நாம் பெறும் பலன் எது என்றெல்லாம் சொல்ல முடியுமா என்று கேட்கிறார்கள். கோதில் குலத்து அரன்றன் கோவில் பிணா பிள்ளைகள். கோது இல்லாத குற்றம் இல்லாத குலத்திலே இருக்கிற அரண் சிவபெருமான், ஹரிஹரன் என்று பெயர் வைக்கிறார்கள் அல்லவா? அரண் என்றால் சிவபெருமான், அரோகரா என்றால் சிவன் சிவன் என்றுதான். அரகன் அரண் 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 என்று அழைப்பது போல அரகரா அரகரா என்று அழைக்கிறோம். அவர்களை பார்த்து கோதில் குலத்தரன்றன் கோவில் பிணா பிள்ளைகள், பல அருமையான பெண்மணிகள், மிக உயர்ந்த அறிவும் திறமும் ஆடலும் பாடலும் இசையும் மேன்மையும் உள்ளவர்கள் திருக்கோயில் தொண்டுக்கே தம்மை தேர்ந்து கொள்ளுகிறார்கள். அது இங்கே பலரும் தாங்கள் சந்நியாசத்தை விரும்பி ஏற்பது போன்ற ஒரு தொடர் என்று கூட சொல்லலாம். இவ்வாறு திருக்கோயிலுக்கு தொண்டு செய்கின்றவர்கள் மிக உயர்ந்த உள்ளமும் மிக உயர்ந்த தொண்டுள்ளமும் மிக உயர்ந்த மேன்மையும் வாழ்விலே சிவபெருமானுடைய பேரருளும் பெற்றவர்கள் என்று கருதப்பட்டு அவர்களை போற்றி வந்தார்கள். இடைக்காலத்திலே கொஞ்சம் தாழ்ந்தும் தற்காலத்திலே மிகவும் அது விலக்கப்பட்டும் போய்விட்டாலும் கூட கோவிலிலே பணி செய்கின்ற கோவிற் பெண்மணிகளுக்கு மிக உயர்ந்த நிலை இருந்தது என்றும் அவர்களை அரசர்கள் மணமுடித்திருக்கிறார்கள், சோழ அரசர்கள் என்றும் வரலாறு கூறுகிறது. கோதில் குலத்தரண்டன் கோவில் பிணாப்பிள்ளைகள் என்று அவர்களை பார்த்து இந்த பெண்கள் எல்லாம் கேட்கிறார்கள். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசு என்று கேட்கிறார்கள். அதுதான் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், அவனுடைய பெயர் என்ன? மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னும் அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள் என்று அப்பருடைய தேவாரம் இருக்கிறதல்லவா? அதை போல இந்த இடத்திலே அவனுடைய பெயர் என்ன, என்னென்ன நாமங்களை சொல்லலாம், அவனுடைய பெயர் என்ன? பேராயிரம் கொண்ட பெம்மான் அவன் அல்லவா? சகஸ்ரநாமத்தால் அவனை நாம் அர்ச்சித்து வழிபடுகிறோம் அல்லவா? சகஸ்ரநாமம் என்றால் ஆயிரம் பெயர்கள் என்று பெயர். பேராயிரம் கொண்ட பதக்கத்தை சூடி அருள்கிறார் சுவாமிமலை முருகப்பெருமான் என்று நாம் அன்றாட சிறப்பு நிகழ்வுகளிலே பார்க்கலாம். இந்த பேராயிரம் உள்ளவன் அல்லவா? அதனால் ஏதவன் பெயர், எந்த பெயர் உகந்த பெயர், எந்த பெயர் நல்ல பெயர், இங்கே இருக்கிற இறைவனுடைய சிறப்பு பெயர் என்ன என்று கேட்கிறார்கள். ஏதவன் ஊர், அவனுடைய ஊர் எது? ஏதவனை பாடும் பரிசு, அவனை தொழும் முறை என்ன என்றெல்லாம் அந்த தோழிகள் அந்த கோவிற் பணிப்பெண்களை பார்த்து கேட்கிறார்கள். ஆருற்றார் ஆரையலா, யாரை அவர் விரும்பி ஏற்றுக்கொள்ளுவார் சிவபெருமான், யாரை விலக்கி விடுவார் என்றும் கொஞ்சம் நீங்கள் சொல்லலாமே. அந்த பண்புகளை, அதற்கு சேர்க்க வேண்டிய செல்வங்களை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம் அல்லவா என்று கேட்கிறார்கள். ஏழு பாதாள லோகங்களுக்கும் கீழே இருக்கின்ற பாதம் அவனுடையது. அதனை தேடி கண்டுபிடிப்பதற்காக அவதாரம் எடுத்து சென்றிருக்கிற மாலும் அறியாதவன் அவன். பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் ஓதா பொருள் முடிவே. வானக உச்சியிலே அவன் திருமுடி எங்கே இருக்கிறது என்று கண்டற முடி கண்டறிய முடியாத ஒருவன் அவன். அதை தேடி போன பிரமனும் தேடாமல் பொய்ச்சாட்சியத்தோடு திரும்பி வந்தார் என்பதுதானே திருவண்ணாமலையின் வரலாறு. எனவே அதனாலே அவ் அவனுடைய உருவம் என்பது அப்போ அவ்வாறு இருக்கு. அவன் எங்கே இருக்கிறான் என்றால் அவன் முடி உச்சி வானகத்துக்கு மேலும் இருக்கிறது. பாதாளம் ஏழினும் கீழ் அவனுடைய தி பாதம் சென்றிருக்கிறது. ஏழு பாதாள லோகங்களுக்கும் அப்பால் சென்றிருக்கிறது.
பேதை ஒரு பால். எது இருந்தாலும் சரியான அடையாளம் என்பது உமையம்மையாரை தன்னுடைய ஒரு பாகத்திலே வைத்திருக்கிறார். மாதொரு பாகன். அந்த மனைவியினுடைய ஏற்றத்தை சிவபெருமான் காட்டுவதாலே தன் இடப்பாகத்திலே ஒரு பாகத்திலே சரிபாகத்தை சிவபெருமான் உமையம்மைக்கு தந்திருக்கிறார். பேதை ஒரு பால். திருமேனி ஒன்றல்ல, இல் உருவம் இல்லாமலும் இருப்பான், உருவமாகவும் இருப்பான். அதே நேரத்தில் அருவுருவம் ஒரு குறியீடாகவும் இருப்பான். அப்படி குறியீடு தான் லிங்கம். உருவமாக நடராசர், அருவமாக சோதி பிழம்பு அருட்பெருஞ்சோதி, இந்த மூன்றாகவும் அவன் இருப்பான். எனவே அவன் உருவம் இது, உச்சிவானகம் பாதாளம் ஏழினுங்கீழ் செல்லுகின்ற உருவம் என்று அவனுடைய வடிவத்தை இந்த கோவில் பிணா பிள்ளைகள் எடுத்து சொல்லுகின்றார்கள். வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழம் தொண்டருடன். அவன் யாரை நெருக்கமாக வைத்திருக்கிறான் என்று கேட்கிறீர்களே, அவன் வேதங்களுக்கெல்லாம் எல்லா மறைகளையும் தாண்டியவன், தலைவன். மறைகளாலும் கண்டுணரப்பட முடியாமல் அதையும் கடந்தவன் எதனாலே கடவன். வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழம் தொண்டருடன். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களாகிய விண்ணோரும் இந்த உலகத்தில் இருக்கிறவர்களும் மட்டுமல்ல, அவனுக்கு இன்னும் பல கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். எனவே யாரன் நெருக்கம் என்பது அவன் உள்ள தூய்மையை கருதித்தான் அவன் நெருக்கமாக வைத்துக் கொள்கிறான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம் கள்ளப்பிரானார் அது என்று தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்று திருமூலர் சொல்லுகிறாரே, அதுபோல உள்ளமே பெருங்கோயில், இந்த ஊனுடம்பும் அவன் ஆலயம்தான். அந்த கருவறையிலே மனக்குகையிலே அவன் இருக்கிறான். அதுபோல நீங்களும் அந்த அடியாருடன் வருகிற பொழுது உங்கள் இதய கமலத்திற்கு வந்து சேர்வான் என்று இந்த கோவில் திருப்பணி செய்கின்ற மேன்மையான பெண்டிர்கள் இந்த வணங்க வருகின்ற இளஞ்சிறுமிகளை ஆற்றுப்படுத்துகிறார்கள். ஏன் திருவெம்பாவை பாடுகிறோம்? பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் என்பதற்காக பாடுகின்றோம். நம்முடைய முயற்சி பெருக வேண்டும், நம்முடைய அறியாமை அகல வேண்டும். அந்த பரமானந்தத்தை நெருங்க இந்த திருவெம்பாவை பாடுவதும் அவனை வணங்குவதும் அடியாருடன் சேர்ந்து இயங்குவதும் அரிய வழிகளாகும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.